இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். ரோமர் எழுதிய புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சபைக்கு சில அறிவுரை சொல்லியிருக்கிறார். ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் வசனத்திலே இந்த வசனம் இருக்கிறது. ரோமர் பன்னெண்டு பன்னிரெண்டிலே நீங்கள் எடுத்தவர்கள் வாசிக்கலாம். Book of Roman chapter twelve verse twelve.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்,
நம்பிக்கையில் சந்தோஷமாயிருங்கள்,
உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள்,
உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள்,
ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
ஜெபத்திலே உறுதியாயிருங்கள். இந்த மூன்று காரியம்தான் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையும் அடிப்படையுமா இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் இது மூன்றும் ஆண்டவராகிய தேவன் பரிசுத்த ஆவியானவர் மூலியமாய் பவுலுக்கு வெளிப்படுத்தி இந்த ரோமர் புத்தகத்திலே சபைக்கு இந்த அறிவுரையை எழுதியிருக்கிறார். சபையானது இதை நாம் கை கொள்ள வேண்டும். மூன்று காரியம். முதலாவது, நீங்கள் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
நம்பிக்கையிலே சந்தோஷ சந்தோஷமாயிருங்கள்.
நம்முடைய வாழ்க்கையிலே என்னத்தான் கஷ்டமான சூழ்நிலையில நாம் கடந்து போனாலும், என்னத்தான் சோதனைகள் வந்தாலும், என்னத்தான் உபத்திரவம் நம்மை தாக்கினாலும், நமக்கு நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. பவுல் சொல்லுகிறார், நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், என் ஓட்டத்தை முடித்தேன், என் நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், என் ஓட்டத்தை முடித்தேன். இந்த ஓட்டமானது யார் ஃபர்ஸ்ட் வராங்க செகண்ட் வராங்கன்னு இல்லை. பவுல் சொல்றாரு, என் ஓட்டம், ஒவ்வொருவருக்கும் ஒரு ஓட்டம் உண்டு. அது விசுவாச ஓட்டம், அது வாழ்க்கையின் ஆயுள் பயணம். இந்த ஆயுள் பயணத்திலே நாம் ஓடுகிற ஓட்டம் கர்த்தருக்குள்ளே விசுவாசத்திலே நம்பிக்கையின் ஓட்டத்தை ஓடுகிறோம். எந்த நம்பிக்கையின் ஓட்டம்? ஒரு நாள் நான் போக வேண்டிய இடமானது என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறாரே, அந்த மோட்சத்துக்கு நான் போவேன், அவரோடு கூட நான் நிரந்தரமாய் வாழுவேன், என்னுடைய நித்திய ஜீவன் அங்கே உண்டு. இந்த உலகமானது எனக்கு ஒரு தற்காலிகமான உலகம். இந்த உலகத்திலே நான் ஓடுகிற ஓட்டமானது நான் என் இலக்கை நோக்கி ஓடுகிறேன். நாம் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு இலக்கு உண்டு. அந்த இலக்கை நோக்கி நாம் ஓட வேண்டும். எந்த இலக்கு? நம்முடைய பேரும் புகழும் அந்தஸ்தும் ஆஸ்தியும் இந்த உலகத்தில் இருக்கிற கல்வியும் அறிவும் எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும்.
ஆமென்.
கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, வானமும் பூமியும் ஒழிந்து போகுமா, எல்லாம் இந்த உலகத்தில் மாயே என்று சாலமோன் எழுதுகிறார். அருமையான தேவஜனமே, இந்த வேளையில பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நம்முடைய லக்கை நோக்கி ஓடும்போது அந்த ஓட்டத்தின் பேர் என்னன்னா நம்பிக்கையின் ஓட்டம். We have to run a race.
A race in hope. Bible says, rejoice in the hope. நம்பிக்கையிலே நீங்கள் களி கூறுங்கள், சந்தோஷமாயிருங்கள். நம்முடைய உபத்திரவத்திலும் நம்முடைய தோல்வியிலும் நம்முடைய சோதனைகளிலும் நம்முடைய ஏராளமான பிரச்சனைகளிலும் நாம் நாம் சந்திக்கிற சவால்களிலும் நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார்.
ஆமென்.
நான் என்னத்தான் கீழே விழுந்தாலும் அவருடைய கரம் குறுகி போகவில்லை, என்னை அவர் உயர்த்துவார். எனக்கு என்னத்தான் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வாழ்க்கையில் எதிர்த்து வந்தாலும் அவருடைய புயம் என்னை காத்து ரட்சிக்கும். என்னத்தான் நான் உபத்திரவத்தில் கடந்து போனாலும் அவருடைய கிருபை என்னை தாங்கும். நான் ஒரு நாள் அவரோடு கூட இருப்பேன். கொஞ்ச காலம் இந்த பாடுகள் இயேசுவுக்காக. நான் ஒரு நாள் அவரை நான் சந்திப்பேன், அவரோடு கூட நான் இருப்பேன். அந்த தேசத்தில் கண்ணீர் இல்லை, துக்கம் இல்லை, துயரம் இல்லை, துன்பம் இல்லை, இருள் இல்லை. அந்த தேசத்தில் எந்த விதமான சவப்பெட்டிகள் இல்லை. அந்த தேசத்தில் சவ குழிகள் இல்லை. அந்த தேசத்தில் சிறைச்சாலைகள் இல்லை. அந்த தேசத்தில் காவல் நிலையங்கள் இல்லை. அந்த தேசத்தை நோக்கி நான் ஓடுகிறேன். அந்த தேசத்தில் வியாதி இல்லை. அந்த தேசத்திலே எந்த விதமான மருத்துவமனைகள் இல்லை. அந்த தேசத்தை நோக்கி நான் ஓடுகிறேன். அது என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூட வாழுகிற ஒரு நித்திய தேசம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரோமர் யோவான் பதினாலாம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், என் பிதாவின் வீட்டிலே அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, ஆனால் நான் உங்களுக்கு ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிறேன். அந்த வாசஸ்தலத்தில் நாம் வாழப்போகிறோம். அந்த வீதியானது குப்பையும் அசுத்தமும் நிறைந்த வீதி அல்ல. அந்த வீதியானது விபச்சாரிகள் நின்று கொண்டிருக்கிற விபச்சாரத்தின் வீதிகள் அல்ல. அந்த வீதிகளிலே ஜூதாட்டங்கள் இல்லை. அந்த வீதி பொற்பரன் வீதி, அந்த வீதி பரிசுத்த வீதி. தேவன் தாமே அந்த இடத்துல ஜோதியாய் நமக்கு விளங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை நோக்கி ஓடுகிறது தான் இந்த விசுவாச பயணம். அந்த பயணத்தில் நாம் ஓடும்போது ஏராளமான உபத்திரவங்கள் வரும். யார் கொடுக்கிறது உபத்திரவம்? தேவன் அல்ல. தேவன் தீமையினால் ஒரு மனிதனை சோதிக்க மாட்டார். ஆண்டவர் சோதனையிலிருந்து விலக்கி நம்மை காக்கிற கர்த்தராய் இருக்கிறார். ஆகையால் நமக்கு அந்த தேசத்தை நாம் அடையாதபடி, அந்த ரட்சிப்பை நாம் காத்துக்கொண்டு அந்த ரட்சிப்பின் தலை சீராவில நாம் நடக்காதபடி நமக்கு ஏராளமான உபத்திரவங்களும் போராட்டங்களும் ஏராளமான பிரச்சனைகளும் வரும். ஆண்டவர் சொல்றாரு, உன் நம்பிக்கை இருக்கிறதே, என்னத்தான் கஷ்டங்களும் கண்ணீரும் உபத்திரவமும் துக்கமும் வந்தாலும் உனக்கு நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. என்ன? ஒரு நாள் நான் இயேசுவோடு கூட இருப்பேன். ஒரு நாள் எனக்கு ஆண்டவர் எனக்கு ஒரு ஜீவ கிரீடத்தை நான் பட்ட கஷ்டங்கள், நான் இயேசுவுக்காக பட்ட உபத்திரவங்கள், நான் இயேசுவுக்காக பட்ட அவமானங்கள், நிந்தனைகள், நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாய் அவருடைய விசுவாசத்தில் நடக்கும்போது நான் பட்ட கஷ்டங்களுக்கு எனக்கு ஒரு நாள் என் தேவன் ஜீவ கிரீடத்தை தருவார். நம்பிக்கையின் ஓட்டம், அந்த நம்பிக்கையிலே நான் ஓடுகிறேன். I rejoice in hope. நான் எதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். இவ்வளவு கஷ்டம் வந்தாலும், யோபுக்கு எவ்வளவு கஷ்டம், அவன் சொத்து சுதந்திரங்கள் அழிந்து போனது, வேலைக்காரர்கள் எல்லாம் மரித்தார்கள், எல்லாம் ஆடு மாடுகள் எல்லாம் கொள்ளையிடப்பட்டது, தீ வானத்திலிருந்து இறங்கி எல்லா வயலையும் சுட்டு போட்டது. இதன் மத்தியிலும் யோபு களி கூறுகிறான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். பவுல் சொல்லுகிறார், நான் நிர்வாணமாயிருந்தேன், நான் அடிக்கப்பட்டேன், உபத்திரவப்பட்டேன், கடல் சீற்றத்தால் தாக்கப்பட்டேன், நான் துரோக கொள்ளையரால் கொள்ளையடிக்கப்பட்டேன், எனக்கு எத்தனையோ உபத்திரவங்கள் வந்தது. ஆனாலும் கர்த்தருடைய அன்பை விட்டு யார் என்னால் என்னை பிரிக்க முடியும்? ஏனென்றால் அவன் ஒரு இலக்கை நோக்கி ஓடுகிறான். அவன் சொல்லுகிறான், இந்த உலகத்திலே லாபமான அனைத்தையுமே நான் நஷ்டம் என்று எண்ணுகிறேன். காரணம் என் இயேசு. அந்த இயேசு என்ற இலக்கை நோக்கி ஓடுகிறான். அருமையான தேவஜனம், இந்த காலை வேளையிலே நீங்கள் கஷ்டங்கள், உபத்திரவங்கள், சோதனைகள் அடையும் போது சோர்ந்து போய் தேவனை கேள்வி கேட்க வேண்டாம். நாம் சொல்லுவோம், நான் ஒரு நாள் என் இயேசுவோடு கூட இருப்பேன். அந்த ஒரு சந்தோஷம். ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் இருந்தானா, அவனை அந்த நாட்களிலே ரோமானியா சிறையிலே கம்யூனிசம், தேவனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, தேவனை அறிக்கையிடக்கூடாது, தேவனை விசுவாசிக்க கூடாது, இயேசு என்ற பேரை மறுதலிக்க வேண்டும். அப்பொழுது இருக்கிற விசுவாசி ஒருவனை கொண்டு போய் அவனை சிறைச்சாலையில வைத்து மலக்குழியில எருக்கி அவனை ஏற்றி அவனுக்கு அவன் கொடிக்க அந்த அவனுடைய தீ அவன் அவன் புகையிட அந்த புகையில அவனை சிகரெட்டில் அவனை அவனை காயப்படுத்துவானாம். அப்படி காயப்படுத்திட்டு நீ இயேசுவை மறுதலிக்கிறியானா, அவன் சொல்வான், நான் திரும்ப நான் இயேசுவையே துதிப்பேன் என்று சொல்லி. ஒரு நாள் அவனை கேட்கிறார்கள், ஒரு ஒருவன் கேட்கிறான், ஒருவன், இவ்வளவு உபத்திரவத்திலும் ஏன் அந்த இயேசுவை நீ துதிக்கிறாய், ஸ்தோத்திரிக்கிறாய், அந்த இயேசுவை நீ மகிழ்ந்து கொண்டாடுகிறாய், ஏன் நீ ஒரு வார்த்தை மறுதலித்து விடுதலாய் போகக்கூடாது? அவன் சொல்லுகிறான், அவன் என்ன உபத்திரவம் கொடுத்தாலும் நான் படுக்கைக்கு போகும்போது அவருடைய கிருபை என்னை தொடுகிறது.
ஆமென்.
அந்த ஒரு சுகத்துக்காக நான் எந்த பாடையும் அனுபவிக்கிறேன். அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, நான் இயேசுவோடு கூட ஒரு நாள் இருப்பேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் அருமையான தேவஜனமே, நம்பிக்கையிலே நீ உறுதியாய் சந்தோஷப்பட வேண்டும். என்னத்தான் நீ உன்னுடைய நிலைமை இந்த பூமியில இருந்தாலும், என்னத்தான் ஜனங்கள் உன்னை இழிவாய் பேசினாலும், என்னத்தான் ஜனங்கள் உன்னை அவமானப்படுத்தினாலும், என்னத்தான் பாடுகள் மத்தியில நீ போனாலும், உனக்கு நம்பிக்கை ஒன்று ஒன்று இருக்க வேண்டும். என் இயேசு என்னை ஒரு நாள் அழைத்து செல்வார், நான் இயேசுவோடு கூட வாழுவேன். கிறிஸ்தவனுக்கு அத்தோட பெரிய பொக்கிஷம் எதுவும் கிடையாது. நம்பிக்கையிலே நீங்கள் சந்தோஷப்படுங்கள். இரண்டாவது, உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள்.
உபத்திரவத்திலே பொறுமையாய் பொறுமையாயிருங்கள்.
உபத்திரவத்திலே தீர்மானம் எடுக்காதே. நம்ம நம்ம செய்யற த- சபையார்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் செய்யற பெரிய தப்பு, எப்போ பிரச்சனை வருகிறதோ உடனே ஒரு தீர்வை காணுவோம். எப்பொழுது பிரச்சனை வருகிறதோ உடனே தீர்வை காணுவோம். தேவனை அனுமதி உன் பிரச்சனையிலே, தேவனுக்கு இடம் கொடு உன் பிரச்சனையிலே, தேவனை வரவழை உன் பிரச்சனையிலே. முழங்காலிட்டு கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, இதற்கு என்ன தீர்வு என்று கர்த்தரை கேள். கர்த்தர் உனக்கு ஆலோசனையின் தேவனா இருக்கிறார். கர்த்தர் உன்னை வந்து காக்கிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் உனக்கு எல்லா தேவைகளை சந்திக்கிற தேவனா இருக்கிறார். ஆகையால் உன்னுடைய பிரச்சனையின் சூழ்நிலையிலே, உபத்திரவத்தின் நேரத்திலே தீர்மானம் எடுக்காதே. பொறுமையா இருந்து கர்த்தர் சமூகத்துல காத்திரு. வேதாகமத்தில் எவ்வளவு உபத்திரவம். யோசேபாத் ராஜாவுக்கு ஐந்து பக்கத்திலிருந்தும் தாக்குதல். அந்த நேரத்தில் அவன் தீர்மானம் எடுக்கவில்லை. அவன் ஊர் ஜனங்கள் முழுவதும் அழைத்து எல்லாரும் உபவாசிப்போம், தேவனை நோக்கி பார்ப்போம் என்று சொல்லி அவர்கள் கர்த்தருடைய முகத்துக்கு நேராக தன்னுடைய முகத்தை திருப்பி அவர்கள் உபவாசித்து தேவனிடத்தில் தேடினார்கள். அவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று, நீங்கள் அமர்ந்திருங்கள், கர்த்தரது யுத்தம் என்று கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார். அருமையான தேவஜனமே, எஸ்தரின் புத்தகத்தில் யூதர்களுக்கு பெரிய போராட்டம் வருகிறது. எஸ்தர் சொல்லுகிறாள், நானும் என் தாதியும் உபவாசிக்கிறோம், நீங்கள் அனைவரும் உபவாசியுங்கள், நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. இந்த வேளையில நாம் நம்முடைய உபத்திரவ நேரத்திலே மனிதர்களை நாடக்கூடாது. மனிதருடைய ஆலோசனை பிசாசால் சில சூழ்நிலையில வழிநடத்தப்படும். ஆண்டவர் சொல்லுகிறார், மாம்ச சிந்தனை அழிவு என்று சொல்லி. ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதனுக்கு நன்மையாய் தோன்றுகிறது ஒரு வழிகள் உண்டு, அது முடிவோ மரண வழிகள் என்று சொல்லி. ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதன் மேல் நம்பிக்கை வைத்து தன் புயபலத்து மாம்சத்தின் புயபலத்திலே நம்பிக்கை வைத்து அதிலே வாழுகிறவன் சபிக்கப்பட்டவன், கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையில் அருமையான தேவ ஜனமே, நம்முடைய உபத்திரவ நாட்களிலே, நம்முடைய கண்ணீரின் நாட்களிலே, நாம் கடந்து போற சோதனையிலே தேவனை சார்ந்திருக்க வேண்டும். That's the time we should be aligned with God. That's the time we should seek of seek the Lord. Hallelujah. தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். அநேக சூழ்நிலையிலே உபத்திரவத்திலே தீர்மானம் எடுத்து, கஷ்ட சூழ்நிலையிலே தீர்மானம் எடுத்து, பொறுமை இல்லாதபடி, கர்த்தருடைய நேரத்துக்கு காத்திராதபடி தீர்மானம் எடுத்து அநேகர் இன்றைக்கு விழுவதை நாம் பார்க்கிறோம். We have to be very careful in making decisions in the time of tribulation. உபத்திரவ நேரத்திலே தீர்மானங்கள் எடுக்கிறது பொறுமையோடு கர்த்தரை சார்ந்திருந்தால் அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். வேதம் சொல்லுகிறது, உபத்திரவ நேரத்திலே பொறுமையா இருங்கள். எல்லாத்துக்கும் நான் முக்கியம். ம் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
ஜெபத்திலே உறுதியாக இருக்கணுமா? ஒரு காரியத்தை பிடிச்சி உறுதியா ஜெபத்துல தரித்திருக்கும் போது கர்த்தர் கிரியை செய்வார். ஜெபமே பண்ணாத மனுஷனை நினைச்சுக்கினா செய்ய மாட்டார். சில சமயத்துல ஜெபிக்கணும், சில சமயத்துல இல்லை, ஆல் the time உறுதியாய் ஜெபிக்கணும். நம்மளுடைய ஜெபத்துல உறுதியாக்கணும், ஃபோக்கஸ் உறுதியாக்கணும். மனசுல ஒன்று வச்சு ஜெபம் பண்ணக்கூடாது. நம்முடைய கர்த்தருடைய சமூகத்துல ஜெபிக்கும் போது நம்முடைய ஜெபம் உறுதியான ஜெபமா இருக்க வேண்டும். காத்திருந்து ஜெபிக்க வேண்டும், இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும். தேவனுக்கு நேராக தம்முடைய முகத்தை எடுத்து உயர்த்தி ஜெபிக்க வேண்டும். நம்ம ஜெபத்தில் நிறைய நேரம் நம்ம பிரச்சனையை தியானம் பண்ணியிருப்போம். அது இல்லை ஜெபம். கர்த்தர்கிட்ட நம்ம இணைக்கப்படணும். ஜெபத்தில் உறுதியான ஜெபம் இணைக்கப்படும் போது தான் கர்த்தர் பேசுறதை கேட்க முடியும். இணைக்கப்படும் போது தான் கர்த்தருடைய ஆலோசனையை பார்க்க முடியும். இணைக்கப்படும் போது தான் தேவன் பல காரியங்களை நமக்கு வழி வழிநடத்தி வெளிப்படுத்துவார். ஆகையால் மூன்று ஞாபகம் வச்சுக்கணும் தேவ பிள்ளைங்க. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவ நேரத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாயிருங்கள். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.